ஃபுட் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஃபுட்டுனா எல்லாருக்கும் தெரியும், நம்ம சாப்பிட்றது. அந்த ஃபுட்டு வச்சு தான் ஃபியூவல். நம்ம பாடிக்கு ஒரு பைக் வந்து ஓடணும் அப்படின்னா, ஒரு கார் ஓடணும் அப்படின்னா அதுக்கு ஃபியூவல் வேணும். பெட்ரோல் அல்லது டீசல், அந்த ஃபியூவல் போட்டால் தான் அது போகும். ஒரு ஃபேன் சுற்றணும் அப்படின்னா அதுக்கு ஃபியூவல் வேணும். ஃபியூவல் அதுக்கு என்னது? எலக்ட்ரிசிட்டி. ஸோ எலக்ட்ரிசிட்டியில் பவர் பாயிண்டில் நம்ம அதை ப்ளக் பண்ணால் தான் அந்த எலக்ட்ரிக் பவர் போய் அந்த ஃபேனை சுற்ற வைக்கும். அதே மாதிரி நம்ம உடம்புக்கும் ஃபியூவல் அப்படிங்கிறது வேணும். குழந்தை பிறக்கும்போது ஒரு 2 கிலோ, 2.5 கிலோ, 3 கிலோ அப்படி தான் பிறக்கும். ஸோ இந்த குழந்தை, பிறந்த குழந்தை ஒரு 60 கிலோ, 70 கிலோ, 80 கிலோ ஒரு அடல்ட்டாக மாறணும்னா ஃபியூவல் வேணும். ஃபியூவல் எந்த ஃபார்மில் எடுக்கிறோம்? சாப்பிடுகிறோம், உணவாக சாப்பிடுகிறோம். இப்போ இந்த உணவு வந்து மெடிசனல் வேல்யூவோடு இருக்கணும். அப்போ தான் பாடி ஹெல்த்தியாக இருக்கும். இல்லைன்னா ஒபிசிட்டி வரும், கேன்சர் வரும், டயாபெட்டிஸ் வரும். ஒருத்தவங்க கூட கேட்டிருந்தாங்க, மேடம் நிறையா சாப்பிட்டா டயாபெட்டிஸ் வரும்னு சொல்கிறீங்களே, ஆனால் நீங்களும் டயபெட்டிக் தானே, நிறையா சாப்பிட்டீங்களா அப்படி கேட்டாங்க. ஆமாம், நான் நிறையா சாப்பிட்டேன், தேவைக்கு அதிகமாக, ஸ்ட்ரெஸ் ஈட்டிங், நிறையா குழந்தைகள் பெற்றுக்கொண்டேன், தவறு. 5 குழந்தைகளுக்கு 5 டைம்ஸ் நான் ப்ரெக்னென்ட் ஆனேன். அதனாலே இந்த உடம்பு இப்போல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜ் ஆஃப் ப்ரெக்னன்சியும் ஒரு டயபெட்டோஜெனிக் ஸ்டேட். குழந்தைக்கு நல்லா போகணும்னு சொல்லிட்டு மதர் டயபெட்டிக் ஆயிடுவாங்க. உடம்புல அந்த ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கும், அப்போ தான் வயிற்றுல உள்ள குழந்தை நல்லா வளரும் அப்படின்ட்டு. It is a physiologic state. So அதிகமாக குழந்தைகள் பெற்றுக்கொண்டால் அதுவும் ஒரு காரணமாகிறது. ப்ரெக்னன்சியில் டயபெட்டிஸ் வர்றது சகஜம். அதுக்கப்புறம் நான் அது நிறையா சாப்பிட்டு நான் வேலைகள், கவர்மெண்ட் ஜாப் அது இதுன்னு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஜாபெல்லாம் பார்த்து நான் ஒரு பர்மனண்ட் டயபெட்டிக் ஆயிட்டேன். இப்போ வரைக்கும் நான் டயபெட்டிஸோட ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் சைக்கியாட்ரி மெடிசன் படித்தேன். மென்டல் இல்னஸும் டயபெட்டிஸ் மாதிரியே தான், ஒரு வித்தியாசம் கிடையாது. மென்டல் இல்னஸஸும் பேயால் வருது, பிசாசால வருது, குடும்ப சாபத்தினால வருதுன்னு அபத்தமாக பேசினார்கள். நோ, 1950ல் தான் மாத்திரையால் இதை கட்டுப்படுத்த முடியும் அப்படின்ட்டு கண்டுபிடிச்சாங்க. ப்ரொஃபஸர் சீஃப் தைரியம் அப்படின்ட்டு நம்ம அமிர்தராஜ் டென்னிஸ் வீரர்களுடைய தாத்தா அவங்க. ஸோ அவர்கள் வந்து நிறையா ரிசர்ச் பண்ணாங்க. கடலில் போய், நடுக்கடலில் போய் அந்த கடல் தண்ணீரை எடுத்து தண்டுவடம் மூலமாக இன்ஸ்டிடியூட் ஆஃப் மென்டல் ஹெல்த், நான் படித்த அதே ஹாஸ்பிட்டலில் நிறைய ரிசர்ச்லாம் பண்ணியிருக்காங்க.
ரிசர்பின் பிபியை குறைக்கிறது, மென்டல் இல்னஸை குறைக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஸோ அதுலேருந்து 1950லேருந்து இப்போ வரைக்கும் மெடிசனால் மென்டல் இல்னஸ் கண்ட்ரோல் பண்ணப்படுகிறது, ஜஸ்ட் லைக் டயபெட்டிஸ். ஓகே, இப்போ சொல்கிறாங்க மெட்டபாலிசம் மாறுனதுனால மென்டல் இல்னஸ் வருது. அதுக்கு மல்டி ஃபேக்டரல் ஆரிஜின் சொன்னாங்க. எப்படி எப்படி எல்லாமோ வருதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரிசர்ச் சொன்னாங்க. இப்போ கடைசியாக என்ன சொல்கிறாங்க, எப்படி டயபெட்டிஸ் ஒரு மெட்டபாலிக் டிசார்டரோ அதே மாதிரி மென்டல் இல்னஸும் மெட்டபாலிசமில் ப்ராப்ளம் வர்றதுனால தான் அது ஒரு இல்னஸ் வருதுங்காங்க. ஸோ மென்டல் இல்னஸ் இப்போ ஆன் the increase. இந்தியாவில் சூசைட் பண்ணி இறந்து போகிற யங்ஸ்டர்ஸ், இந்தியாவுடைய க்ரோத் ரேட்டோட சூசைட் பண்ணி இறந்து போகிற இளைஞர்கள் அதிகமாகிவிட்டார்கள். Mental illness is on the increase. Anxiety, depression, confusion, delusions, hallucinations, mood disorder, bipolar, இது எல்லாமே அதிகமாயிட்டு வருது. இந்த டைமில் நம்ம உணவை மருந்தாக்க முடியுமா? நிறைய மாத்திரைகளுக்கு சைடு எஃபெக்ட் டிப்ரெஷன், நிறைய மாத்திரைகளுக்கு சூசைடு சைடு எஃபெக்ட். ஆன்டி டிப்ரெசன்ஸில் சாப்பிட்றாங்க. ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர் தன்னைத்தானே ஷூட் பண்ணி செத்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது ஆமாம், இவர் வந்து ஆன்டி டிப்ரெசன்ஸ், எல்லா எஸ்எஸ்ஆர்ஐ ஆன்டி டிப்ரெசன்ஸும் பராக்சிட்டின், ஃப்ளூஆக்சிட்டின், செட்ராலின், தைரியமாக பேரை சொல்கிறேன், எனக்கு பயம் கிடையாது. என்னுடைய இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இப்போ கடைசியாக என்ன சொல்கிறாங்க, சோடியம் வால்ப்ரோவேட் மூட் ஸ்டெபிளைசர்ஸ்க்கும் side effect suicide, depression, suicidal attempts. கண்ணால் பார்க்குறேன். நான் 5 தடவை சூசைடு ட்ரை பண்ணியிருக்கேன், எப்படியோ தப்பிச்சிட்டேன். என்ன அதே ஆன்டி டிப்ரெசன்ஸ் எழுதி கொடுக்காங்க. அதோடைய சைடு எஃபெக்ட் என்னது? Depression and suicidal ideation. Mental health ஒரு கிரைசிஸில் இருக்கு. என்ன சொல்லி கொடுக்காங்க? இதே தான் சொல்லி கொடுக்காங்க, இதை தான் வச்சு ட்ரீட் பண்ணுங்கங்க. ஆனால் எல்லாம் பிளாக் பாக்ஸ் வார்னிங்கோட வருது. என்ன எப்படி எப்படி ட்ரீட் பண்ண? நம்ம இவங்களுக்கு கொடுக்க மருந்துக்கே டிப்ரெஷன்ட்டு வாரவங்களுக்கு நாங்கள் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற மாத்திரைகளுக்கே டிப்ரெஷன் சைடு எஃபெக்ட்னா என்ன? கிரைசஸ் தான். ஸோ நான் என்னுடைய தேடல், நான் வந்து எதில் நான் ஆல் இண்டியா லெவலில் நான் ஒரு அவார்டு வாங்கியிருக்கேன் என்னுடைய காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பிக்காக. அதாவது பேச்சு மூலமாகவே, டாக் தெரப்பி மூலமாகவே மன வியாதிகளை குணமாக்க முடியும். அதுதான் cognitive behavioural therapy, talk therapy. Even schizophrenia அப்படின்ட்டு வெரி ரெசிஸ்டன்ட் டு ட்ரீட்மெண்ட், இதுக்கு கூட காக்னிட்டிவ் பிஹேவியரல் தெரப்பி, ஜஸ்ட் சிம்பிளாக டாக் தெரப்பி தீர்வாக முடியும் அப்படின்ட்டு எல்லா ரிசர்ச்சும் சொல்லுது. எல்லாத்துலேயும் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம், கூகுளில் பார்க்கலாம். இந்த டைமில் நான் ஒரு எனக்கு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய இன்னொரு ஒரு கமெண்ட் வாசிக்க விருப்பப்படுகிறேன். ஸோ அம்மா கோகிலம் வாழ், ஓகே, பேர் ஏதாவது இருக்கட்டும். ஸோ எனக்கு சந்தோஷம் கொடுக்குற ஒரு கமெண்ட். அம்மா, நீங்கள் மருத்துவரை விட நீங்கள் பேசும் உங்கள் பேச்சின் மென்மை எங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. நீங்கள் கூறும் ஒவ்வொரு அன்றாட வாழ்க்கைக்கும் இன்றியமையாத ஒரு மருந்து. மனிதனின் மனம் மருந்தே மருந்தே இல்லாமல் குணமாக்கலாம் என்பது உங்களுடைய குரலின் மென்மையில் இருக்கிறது. அம்மா, நீங்கள் சிறந்த மருத்துவர் என்பதை என்னுடைய மனம் முழுமையாக அடுத்தவருடைய வலியை நீங்கள் உணர்ந்து கூறுகிறீர்கள். இந்த எம்பத்தி போதும். So thank you for the good comments. இதே மாதிரி பெண்கள் மென்மையாக பேசுங்கள். நான் பேய் மாதிரி கத்துகிற நேரங்களும் இருக்குது. என் கிளையண்ட்ஸுக்கு தெரியும், நிறையா ஃபீஸ் கொடுத்து தான் வருவாங்க. பட் நான் உங்களை கத்த வேண்டியது இருக்கும். ஒரு சாட்டையை வைத்து அடிக்கிற மாதிரி என்னுடைய வார்த்தைகளை வைத்து அவங்களை அடிக்க வேண்டியது இருக்கும். ஒரு டாக்டர் ஒரு கத்தியை வைத்து ஒரு கட்டியை அறுத்து எடுக்கிற மாதிரி செய்ய வேண்டியது இருக்கும் என்னுடைய வார்த்தைகளால். ஸோ இப்போ கிரைசிஸில் இருக்குது. பெண்கள் ஆண் தன்மையுடன் நடந்து கொள்கிறார்கள். அதனால் அதை பேலன்ஸ் பண்ண ஆண்கள் பெண் தன்மையுடன் நடந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. இல்லை ஆண்கள் ரொம்ப மென்மையாக இருக்கிறதுனால் பெண்கள், ஒரு குடும்பம்னா அது பேலன்ஸ்டாக இருக்கணும். ஸோ பெண்கள் ஆண் தன்மையோட, என் ஹஸ்பண்ட் ரொம்ப அமைதியானவர், மென்மையானவர். ஆனால் நான் அப்படி கிடையாதுமா, நான் கத்த வேண்டியது இருக்குது, கூச்சல் போட வேண்டியது இருக்குது. அவர் மென்மையாக இருக்கிறாருன்ட்டு எங்களை யாரும் எல்லாரும் அட்வான்டேஜ் எடுத்துக்கிறாங்க, அதனால நான் கத்த வேண்டியது இருக்குது. அப்படி சொல்கிற பெண்களும் இருக்கிறார்கள். ஸோ நம்ம ஒரு கிரைசிஸ் ஸ்டேஜில் இருக்கோம். மருந்துகளே அதே தீமையை எதற்காக அந்த மருந்தை சாப்பிடுகிறோமோ அதே துன்பத்தை அந்த மருந்து மாத்திரைகளே கொடுக்குது. ஸோ நம்ம எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தபடி ஃபுட்டை வச்சு நம்ம எப்படி மருந்து வியாதிகளை குணமாக்கலாம், எப்படி medicine be thy food and food be thy medicine அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம்.